இந்த படத்தோட ஹீரோயினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிஷின் தந்து வருது. ஒரு ஐலாண்டுக்கு போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா 4 டைனோசர்ஸோடைய பிளட்டுன்னு தந்து பார்த்தீங்கன்னா எடுக்கணும் உயிரோட. அப்படி அவங்க அதை எடுத்துட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல மில்லியன் பணம் தந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குன்னு ஒரு விஷயத்த தந்து சொல்லியிருக்காங்க. நம்ம ஹீரோயின் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸை கூட்டிட்டு அதை எடுக்கிறதுக்காக இந்த அதை பற்றி தான் போகிறாங்க. ஐலாண்டுக்கு அந்த தான் போயிட்டே இருக்கும்போது வேற ஒரு ஃபேமிலி வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஃபன் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரிப் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு தந்து வந்திருக்காங்க. அவங்க அங்கே இருக்க டைனோசர்ஸ் கிட்ட வந்து மாட்டிக்கிட்டு எப்படியும் வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோயின் இருக்க அந்த ஷிப்புக்கு தந்து தப்பிச்சு வந்துடுறாங்க. அப்புறம் போயிட்டு இவங்க ஃபர்ஸ்ட் ஒரு டைனோசரோட உடம்புல இருந்து பார்த்தா அந்த பிளட் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துடுறாங்க. அவங்களுக்கு செம்ம ஹாப்பி. ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு திரும்ப வந்து இவங்களை அட்டாக் பண்ணி இவங்க ரெண்டு பேரையும் தந்து பார்த்தா பிரிச்சிடுது, ஹீரோயியும் அவங்க ஃப்ரெண்டையும் இந்த ட்ரிப்புக்கு வந்தவங்களையும். இப்போ நம்ம ஹீரோயின் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தேடணும்னு ஒரு விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா வில்லங்கிட்டையும் அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. பட் நம்ம வில்லன் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை ஃபர்ஸ்ட் நம்ம போய் பிளட் எல்லாம் போய் தந்து கலெக்ட் பண்ணிடலாம் அப்படி ஒரு விஷயத்த தந்து சொல்கிறாரு. நம்ம ஹீரோயின் அதெல்லாம் முடியாது, இவங்களை தேடணும்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தேடிட்டே போகும்போது இவங்க தேடுற கேப்லேயே வந்து பார்த்தா ரெண்டாவது டைனோசர் மூணாவது டைனோசரோடைய பிளட் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துடுறாங்க. நாலாவது ஒரு டைனோசரோட பிளட் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கணும். அது வந்து பார்த்தீங்கன்னா மலைக்கு மேலேன்னு தந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு டைனோசர் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அதை வந்து பார்த்தீங்கன்னா உயிரோடலாம் சத்தியமாக சான்ஸே கிடையாது. அது போட்டுக்கிற முட்டையிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிளட் எடுத்துலாம் சொல்லிட்டு இவங்க பிளான் பண்ணி அதை வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸிக்யூட் பண்ணுறாங்க. அந்த பிளான் மூலியமாக வந்து அவங்க அந்த ஒரு பிளட்டையும் வந்து எடுத்துறாங்க. அந்த டைனோசரோடைய அம்மா வந்து இவங்கள ஒரு ஆள் வந்து பார்த்தா கொலைன்னு வந்து பார்த்தா பண்ணிடுது. எப்படி வந்து பார்த்தா அடிச்சு போச்சுன்னு சொல்லிட்டு ஹீரோயின் அவங்க ஃப்ரெண்ட்ஸு வில்லன் மூணு பேர் தப்பிச்சு வந்துடுறாங்க. தப்பிச்சு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு இடத்துக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா மார்க் பண்ணியிருப்பாங்க. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணணும், அப்போதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹெலிகாப்டர் வரும் சொல்லிட்டு இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிட்டே வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க. அப்போ நம்ம ஹீரோயிங்கோ வில்லன் சொல்கிறாங்க கண்டிப்பாக அந்த ஃபேமிலியும் தந்து வராது, அவங்க செத்துன்னு தந்து போயிருப்பாங்க இந்த ஐலாண்ட்னு சொன்னோடனே நம்ம ஹீரோயிங்கும் வந்து பார்த்தீங்கன்னா கன்வின்ஸ் ஆகிட்டு இருக்கும்போது கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு தந்து அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் வந்து வராங்க. நம்ம ஹீரோயினுக்கு செம்ம ஹாப்பி. பட் வந்து அந்த ஃபேமிலி மெம்பரில் ஒரு பொண்ணு வில்லன் என்னை கொலை பண்ணான்னு தந்து பார்த்தா அவன் கெட்டவன் அப்படின்னு ஒரு விஷயத்தை வந்து பார்த்தா சொன்ன உடனே வில்லன் உடனே கன்று எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரையும் தந்து மிரட்டுறான். அந்த பிளட் எல்லாம் என்கிட்ட கொடுன்னு சொல்லிட்டு அதை வாங்கிட்டு ஒரு கார் எடுத்து நான் வந்துட்டு வந்து அந்த இடத்த விட்டு தந்து போயிடுறான். இவங்க எல்லாமே இந்த மாதிரி பேசிட்டே இருக்கும்போது ஒரு பெரிய டைனோசர் தந்து அங்கேயும் தந்து வருது இவங்க அட்டாக் பண்ணுறதுக்காக. அதுக்கிட்ட இருந்து எப்படி வந்து தந்து தப்பிச்சு தந்து போகிறாங்க. போன வில்ல வந்து பார்த்தீங்கன்னா அங்கேயும் இங்கேயும் சுற்றி திரும்ப வந்து தந்து இந்த இடத்துக்கே தந்து பார்த்தீங்கன்னா வந்துடுறான். அந்த டைனோசர் கையில தந்து பார்த்தீங்கன்னா கடிபட்டு செத்து போயிடுறான். இவங்க காப்பாற்ற ஒரு ஹெலிகாப்டர் தந்து வந்திருக்கும். அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா டைனோசர் சாப்பிட்டு தந்து சாகடிச்சிருது. இவங்க ஜஸ்ட் மிஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போட்டை தந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கிட்டு அந்த டைனோசர் தந்து பார்த்தீங்கன்னா ஏமாத்திட்டு அங்கேருந்து இவங்க ஃப்ரெண்ட்ஸு அந்த ட்ரிப்புக்கு வந்தவங்களை மட்டும் காப்பாற்றி நம்ம ஹீரோயின் கிட்ட வந்துடுறாங்க.